டைம் இப்போ தான் வரோம். இதுக்கு முன்னாடி அவங்க வந்திருக்காங்க ஒரு 3 டைம்ஸ். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். கப்பல் பயணம் ரொம்ப நல்லா இருந்தது.
வந்து விமானத்தோட அதிநவீன வசதிகள், ஏசி கோச்சு, கேண்டீன் ஃபெசிலிட்டிஸு நல்லா.
மிக அருமையாக இருந்தது. முதல் டைம் அப்படிங்கிறதுனால சில குறைபாடுகள் இருக்கு, அது சரியாயிரும் அப்படிங்கிற நம்புகிறோம்.
என்ன குறை?
பயணம் சிறப்பாக இருந்தது. ஆனால் ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. 4 ஹவர்ஸில் வந்துட்டோம். ஆனால் 2 ஹவர்ஸ் இங்கேயே லேட் ஆயிடுச்சு.
ஒரு ஐடியா வந்து இருந்தது தானே, இப்படிதான் இலங்கை.
இல்லை, இங்கே வந்துட்டு நிறையா டெம்பிள்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும், சுற்றி பார்க்கணும். அதனால்
அதால வந்துறீங்க. சரி அண்ணா, ஓகே அண்ணா.
வணக்கம் உறவுகளே, இன்னொரு புதிய காணொலி வாயில சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நான் இந்த காணொலியோட எதை பற்றி பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் காங்கேயத்துறைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்திலிருந்து கப்பல் சேவை ஆரம்பிச்சிருக்கணும். அந்த நாகப்பட்டினத்துக்கும் யாழ்ப்பாணத்துக்கு இடையிலான தினசரின்னு சொல்லக்கூடிய முடியாது, அந்த படகு சேவை இடம்பெற போகுது. அதை விட பார்த்தீங்கன்னா இந்த படகு சேவை வந்து ஒரு 40 வருடங்கள் மேல் இடம்பெற்றிருக்கும். இப்போ இந்த போன இடம் வந்து ஒரு ஃபெரி ஒன்று ஓடி இருக்கும். ஆனால் சில காரணங்களால் வந்து அதை நிப்பாட்டிட்டோம். அதே இந்த வருடம் 2020ஆம் ஆண்டு இன்றைய தினம் வந்து இந்த ஃபெரி சேவை திருப்பி ஆரம்பிக்க போயினா இந்தியாவில் இந்த பயணிகள் இங்கே ஸ்ரீலங்கா சொல்கிறத விட யாழ்ப்பாணத்துக்கு வர போயினா அவருடைய அந்த கப்பல் பயண அனுபவம் எப்படி இருக்குன்னு போயிட்டு அவருடைய கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அதை விட பார்த்தீங்கன்னா அந்த வேறு பசஞ்சர்ஸ் வந்து யாழ்ப்பாணத்தை பற்றி என்ன சொல்லி நம்ம தெரியும் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஏன்னா சில பேர் வந்து யாழ்ப்பாணத்தை பார்க்கறதுக்காண்டி வருவினம், அதை விட வேலை நிமித்தமாக வருவினம். அதோட கப்பலை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயணிக்கான அதாவது வந்து லக்கேஜ் வந்து 60 கிலோ கொண்டு வரலாம், கை ஹேண்ட் லக்கேஜ் வந்து 5 கிலோ கொண்டு வரலாம். ஆமாம், அதை பற்றி என்ன மாதிரி தெரிஞ்சு கொள்வோம். அதை விட பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஃபெசிலிட்டி எல்லாம், ஏன்னா வந்து கடந்த காலத்தில் ஓடின ஃபெரியை விட இது வேறு வித்தியாசமான ஃபெரியா, புது மாடல் ஃபெரி வேறுன்னு சொல்லினோம். அதனால வந்து வேற ஃபெரி வந்து எவ்வளவு ஸ்பெஷலாக இருக்குன்னு பற்றி இந்த காணொலி வாயில பார்க்குறவங்க சேனலை புதுசாக பார்க்குறீங்களா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கன் தட்டி தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம்.
அவ்வளோதானா?
நாங்கள் இதுவரைக்கும் போனாங்க.
ஓம் ஓம். ஃபோன் இல்லை, ஃபோன் சின்ன தானே, இப்போ சின்ன தெரியுது.
ஏற்பாடுகளின் பிரகாரம் இந்த கப்பலில் வந்திருக்கக்கூடிய வைத்திய குடிவரவு பயணிகள் யாழ்ப்பாணம் வரவேற்பதற்காக சென்ற இலங்கை கடற்படை அதிகாரிகள் இப்பொழுது இறங்குகிறார்கள். இந்த கப்பலில் இருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் இறங்குவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நீங்கள் அங்கேருந்து இங்கால பார்த்து வந்தீங்க.
Okay okay okay.
வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
அருமை அருமை, நலம்.
ஓகே, நீங்க இந்தியால எங்க இருந்து வாரீங்க?
மதுரை.
மதுரை.
தமிழ்நாடு பகுதியில் மதுரையில்.
மதுரை தெரியும் தெரியும். எல்லாரும் மதுரையா?
எல்லா பேரும் மதுரை.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எல்லாரும் தெரியும், வந்திருக்கோம்.
Super super super.
Okay, இந்த கப்பல் பயணம் என்ன மாதிரி இருந்தது?
மிக அருமையா இருந்தது. முதல் டைம் அப்படிங்கிறதுனால சில குறைபாடுகள் இருக்கு, அது சரியாயிரும் அப்படிங்கிற நம்புகிறோம்.
என்ன குறைபாடுகள் அங்க சொன்னீங்கன்னு தெரியும் உங்களுக்கு.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் இமிகிரேஷன் வந்து டூ லேட்டு.
எங்க இங்கேயா அங்கேயா?
ரெண்டு இடங்கள்லையுமே டிலே ஆகுது. அங்கே சரியான உணவு கிடைக்கல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புது விதமான ஒரு அனுபவம் இருக்கு.
சரி சரி. உங்களுக்கு என்ன மாதிரி இந்த பயணம்?
இந்த பயணம் ஒரு 4 மணி நேரம் பயணமாக இருந்துச்சு. ஒரு ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஒரு பக்கத்தில் இருக்க ஊருக்கு வர ஒரு ஃபீலிங். இப்போ எங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு பக்கத்து ஒரு மாவட்டத்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. கப்பலோட பயணம் இனிமையாக இருந்துச்சு. வசதிகள் சில குறைபாடுகள், அது வந்து கண்டிப்பான முறையில் அந்த நிர்வாகம் சரி பண்ணிடுவான்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எல்லாம் ஓகே. உங்கள் நம்ம யாழ்ப்பாண மக்களை சந்திச்சதுல எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி.
ஓகே அண்ணா, நீங்க சொல்லுங்க. அமைதியா அமைதியா நீங்க அங்கேருந்து வந்திருக்கீங்களா அண்ணா?
எல்லாரும் ஒரே இடம் தான்,
மதுரை தானா? மதுரை எந்த இடம்?
மதுரை தான், மதுரை சிட்டி தான்.
மதுரை
சிட்டி, அவர் Madurai airport, Madurai K Pudur, Madurai Tallakulam, Anna Nagar, K K Nagar, Champakulam.
சரி சரி. இப்போ நீங்க இலங்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? யாழ்ப்பாணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தொப்புக்குடி உறவுகளை பார்க்குறது பெரிய ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களோட பேசுகிறப்ப உங்கள் தமிழ், எங்களுடைய நீங்கள் வரவேற்ற விதம் எங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கு.
நன்றி நன்றி. உங்களுக்கு என்ன?
யாழ்ப்பாணம் அப்படின்னாலே ஒரு வீரம், மதுரைக்காரங்களுக்கு ஒரு வீரம் இருக்குது. அது மாதிரி இந்த மண்ணுக்குன்னு ஒரு வீரம், அழகான தமிழ், நல்ல ஒரு கலாச்சாரம், பண்பாடு. இந்த நல்லூர் முருகன் கோயிலில் நடக்கிற விசேஷங்கள்லாம் நாங்கள் அங்கேருந்து பார்ப்போம். அது இப்போ நான் நேரடியாக வந்து தெரிஞ்சுக்கிறதுல ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
எத்தனை நாள் பயணம் வந்திருக்கீங்களா இப்போ?
குறைவான பயணம், 3 நாட்கள்.
3 நாட்கள். யாழ்ப்பாணம் மட்டும்தான் பார்க்க போறீங்களா, இல்லாட்டி வேறு இடங்களும் பார்க்க போறீங்களா?
யாழ்ப்பாணம் மட்டும் தான்.
நீங்கள் எல்லா இடமும் சுற்றி காமிச்சா அதையும் சேர்த்து பார்ப்போம். ஏன்னா இனிமேல் உங்களோட தயவு தான் எங்களுக்கு தேவை.
சரி சரி. இல்லை, யாழ்ப்பாணம் பார்க்கலாம், நிறைய இடங்கள் இருக்கு, பார்க்கலாம் எல்லாம் சுத்தி.
ஓகே மேடம், நன்றி அண்ணா. உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களை கதைச்சதுக்கு.
ஏன்னா நாங்கள் இந்த யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு இதெல்லாம் வந்து எங்களோட தமிழ் மக்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்படுறோம். பட் அதுக்கு நிறைய உள்ளுக்கு இன்டெப்த்தாக உங்களுக்கு தான் தெரியும். இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் எங்கள் மூலமாக வெளியே கொண்டு வந்தீங்கன்னா, நாங்களாம் சுற்றுலா பயண ஏஜென்ட், முகவர்கள்.
பயணிகள். ஓகே.
அதனால எங்க மூலமா இங்க உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களை நீங்க எங்க ஊர் மக்களுக்கு எடுத்து அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு மிக முக்கியம்.
சரி, கட்டாயம் கட்டாயம். நாங்கள் உங்களோட சேனல்ல நிறைய இடங்கள் போட்டிருக்கோம். யாழ்ப்பாணத்துல டூரிஸ்ட் பிளேஸ் எல்லா இடங்களும்
ஷேர் பண்ணுங்க. நாங்க எங்களோட குரூப்ல ஷேர்
அண்ணா பரமக்குடில இருந்து வந்திருக்காருண்ணா.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கு. இதான் இப்போ ஜப்னா இதான் ஃபஸ்ட் டைமு. கொழும்பு அடிக்கடி வந்துருக்கோம்.
கொழும்பு வந்திருக்கீங்க.
டூர் ஆப்ரேட்டர் நாங்கள். இனிமேல் சப்போர்ட் பண்ணுவோம், ப்ரொமோட் பண்ணுவோம். தமிழ் கலாச்சாரத்தை மேலும் ஒரு பாலமாக இணைந்து செயல்படுவோம்.
எத்தனை நாளைக்கு தாங்க கேட்குற பிளான்?
இங்கே 3 டேஸ்.
3 டேஸ்.
புக் பண்ணிட்டு வந்தீங்களா இல்லாட்டி இருக்கா?
ரூம்ல புக் பண்ணி.
எப்படி இருந்தது கப்பல் இருக்கிற வசதிகள் எல்லாம்?
காலியாக அப்படி செலவில் இல்லை, ஆனால் ஓரளவு ரீசனபுளாக இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை மீட்
இது கூலிங்லாம் ஏசி நல்லா இருக்குது. மற்றபடி பாத்ரூம்.
நன்றி அண்ணா, எல்லாருக்கும் நன்றி.
அப்போ இனி அதை ஏதாவது குறை இருக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
குறைனா இங்கே போர்டிங் கொஞ்சம் ஃபஸ்ட்டு டேங்கிறதுனால சில ப்ராக்டிக்கலாக டிசபிலிட்டிஸ் இருந்துச்சு. அப்புறம் போக போக சரியாயிரும், நல்லா இருக்கும். ஸ்ட்ரென்த்து கூடணும்.
ஓகே ஓகே
ஸ்ட்ரென்த்து கூடணும், விருப்பப்பட்டு வரணும். ஏன்னா டைமிங் ரொம்ப ஆகுது. எல்லாருமே ஷார்ட் பீரியடில் வந்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அதை ரசித்து வரணும். அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். கப்பல் பயணத்தை வந்து ஒரு சொகுசான இது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு எங்களை நாங்கள் வந்து டூர் ஆப்ரேட்டர் எல்லாருமே தென் தமிழக சுற்றுலா முகவர் சங்கம். அதனால் நாங்கள் அதை மேலே இதுக்கு மேலே எடுத்து கொண்டு செல்வோம்ன்றது நம்பிக்கையாக இருக்குது. நன்றி.
ஓகே, நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா வெளில வந்து ஒன்றைக்கு நம்மளுக்கு வந்து ஒன்றுக்கு அவர் கேட்போம் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தான்னு சொல்லி.
முதல் தடவை வாரீங்களா இலங்கைக்கு?
ஆமாம், ஃபர்ஸ்ட் வாட்டி.
இது என்ன கழுத்துல கொடி வந்து போட்டிருக்கீங்க?
இது உள்ள ஷிப்லேயே கொடுக்குறாங்க.
வாராக்களை welcome.
ஆமாம், welcome.
இலங்கை கொடியா அங்கே இந்தியா கொடியா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. எங்க இருந்து வாரீங்க?
நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்து தான்.
தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் எந்த இடம்?
தமிழ்நாடு கும்பகோணம்.
கும்பகோணம். சரி சரியா.
டெம்பிள், முருகன் டெம்பிள் பார்க்க வந்திருக்கோம்.
நல்லூர்.
ஆமாம்.
திருவிழாவுக்கு வந்தீங்க. சரி சரியா.
ஏன் இவ்வளோ நேரம் லேட் ஆனது?
லேட்டாக ஃபஸ்ட் டைம் இருக்கிறதால எமிக்ரேஷனு. வேற ஒன்றும்.
அங்கேருந்து எத்தனை மணிக்கு வெளிக்கிட்டது?
அங்கே 12:30.
12:30 தானா? சரி சரி, ஓகே. இதுக்கு முதல்ல நீங்கள் நிறைய யாழ்ப்பாணத்தை பற்றி இல்லாட்டி இலங்கை பற்றி என்ன யோசிச்சு வச்சு நீங்கள் ஒரு ஐடியா வந்து இருந்து தானே, இப்படிதான் இலங்கை.
இல்லை, இங்கே வந்துட்டு நிறைய டெம்பிள்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும், சுற்றி பார்க்கணும், அதனால.
அதனால வந்துறீங்க. சரி அண்ணா, ஓகே அண்ணா.
இனி எப்போ உங்க return?
Return 1 week, next Friday.
கோயிலை மட்டும் பார்க்குற, முருகன் கோயிலை மட்டும் பார்க்குற?
ஆமாம்.
வேற இடம் போகிற ஐடியா இல்லை?
இல்லை, போவோம்.
போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அங்கே, அவங்கள மீட் பண்ணிட்டு.
சரி சரி, ஓகே, நன்றி.
நன்றி.
Thank you.
பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க, வந்து கும்பிட்றாங்க அங்கே யாழ்ப்பாணம் மண்ணை கண்ட உடனே.
அண்ணா, கதைக்கலாம் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் கோமதி நாயகம், சென்னையிலேருந்து வர்றேன்.
சென்னையில இருந்து. எப்படி இந்த கப்பல் பயணம்?
இலங்கை இந்திய முதல் பயணமானது வெற்றிகரமாக அமைந்தது. நல்லா அருமையாக இருந்தது.
அருமையா இருந்தது.
அருமையாக இருந்தது.
சரி சரி. கப்பலுக்கு என்ன வசதிகள் எல்லாமே இருக்கு?
கப்பல் வந்து விமானத்தோட அதிநவீன வசதிகள், ஏசி கோச்சு, கேண்டீன் ஃபெசிலிட்டிஸு, நல்ல நல்ல அகலமான காத்தோட்டமான பகுதிகள், விமானத்தை விட நவீனமாக இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது.
இப்ப சாப்பாடு எல்லாமே என்ன மாதிரி? காலையில இலங்கை சாப்பாடா இந்திய சாப்பாடா?
சாப்பாடு வந்து அவங்க ரெடிமேட் ஃபுட்டு தான். 4 ஹவர்ஸ்னால ரெடிமேட் ஃபுட்டு, இந்த மேகி நூடுல்ஸு அந்த மாதிரி readymade food item, packing items தான். சாப்பாடுலாம் 4 ஹவர்ஸ்னால அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல உங்களுக்கு ஏதாவது தந்த welcome drink மாதிரி அப்படி ஏதாவது வந்தது?
முதல் நாள் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து காலையில் ஃபுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. காலையில் முதல் நாள் நல்லா ரெகுலராக அது இருக்குமான்னு நமக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால கொஞ்சம் welcome பண்ணி எல்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க.
யாழ்ப்பாணத்தில் எங்கே எங்கே போகிற ஐடியா உங்களுக்கு இருக்குது?
நாங்கள் முதல்ல வந்து முதல் பயணத்தினால தைரியமாக வந்துட்டோம். எங்கள் ஐடியா உள்ள நல்லூர் கந்தசாமியை தரிசிக்கலான்னு வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு போகிறோம்.
சரி சரி.
இது நல்லா வெற்றிகரமாக முடிஞ்சா குடும்பத்தோட அடிக்கடி நாங்கள் வந்து போகிற மாதிரி பிளான் பண்ணுவோம்.
எத்தனை நாள் இங்கே தங்குறது பிளான் உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில்?
நாங்கள் 3 நாட்கள், ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும்
ரிட்டர்ன் பண்ணுறீங்க. திரும்ப கப்பல்லாம் போகிறீங்க?
இப்போ திரும்பவும் கப்பலில் போகிறோம். எங்களுக்கு சென்னையிலேருந்து தென்பகுதிக்கு தான் இலங்கைக்குள்ள வர முடியுது. வடபகுதியை இணைக்கிறதுக்கு கப்பல் போக்குவரத்து மிகவும் வசதி, மிகவும் குறைந்த விலையில் எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. விமான கட்டணத்தை கம்பேர் பண்ணால் தென்பகுதிக்கு வந்துட்டு வடபகுதிக்கு வர்றதுக்கு எங்களுக்கு அதிகமான செலவுகளாகும். இது வந்து எங்களுக்கு விமான கட்டணத்தை விட மிகவும் குறைவான கட்டணத்தோட வந்து சேர்ந்துடும்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
உங்கள் இது பார்ப்பேன் நான் யூடியூப்.
நன்றி அண்ணா.
ஓகே, எப்படி இருந்தது அந்த பயணம்?
பயணம் சிறப்பாக இருந்தது. ஆனால் ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. 4 ஹவர்ஸில் வந்துட்டோம். ஆனால் 2 ஹவர்ஸ் இங்கேயே லேட் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி செரியபாணி ஷிப்பில் வந்திருக்கேன். அப்போ கரெக்டாக இருந்தது. ஆனால் இந்த தடவை ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. இப்படி டிலே ஆனால் நெக்ஸ்ட் டைம் பேசஞ்சர் வர்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அது இமிக்ரேஷன் கொஞ்சம் குயிக்காக பண்ணால் நல்லாயிருக்கு.
சென்னை எங்கேருந்து வாங்க இந்தியாவிலேருந்து?
நான் இந்தியாவில் ஈரோட்டிலேருந்து வர்றேன்.
ஈரோடுல.
ஆமாம், நான் ஆல்ரெடி 7 முறை ஸ்ரீலங்கா வந்திருக்கேன். இது 8வது முறை.
ஓகே.
ஃப்ளைட்டில் வந்திருக்கீங்களா?
ஃப்ளைட்டில் வந்து போன தடவை ஷிப்பில் வந்தேன். அதுக்கு முன்னாடி நான் சென்னை டு ஜாப்னா ஃப்ளைட்டில் வந்தேன். அப்புறம் மேக்ஸிமம் நான் கொழும்பு வந்துடுவேன்.
உங்களுக்கு கப்பல் வசதியெல்லாம் எப்படி இருக்குது?
வசதி பரவாயில்ல.
பரவாயில்ல.
இது நல்லா சரியா பண்ணியை விட இந்த சிவகங்கை ஷிப் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே.
இது எல்லா வசதியும் இருக்குது. இதில் கேண்டீன், ஃபுட்டு, ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்குது. டீ, காஃபி எல்லாமே இருக்குது. சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
ஓகே, யாழ்ப்பாணத்தை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்னவா இருக்குது?
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். நான் யாழ்ப்பாணத்தில் ஆல்ரெடி எல்லா ஊருமே சுற்றியிருக்கேன்.
ஓகே ஓகே.
இங்கே நண்பர்கள் நிறைய இருக்காங்க. நயினாத்தீவு, நெடுந்தீவு, அனலைத்தீவு எல்லாமே போயிருக்கிறேன். 2 ஒரு முறை போயிருக்கிறேன். எல்லாமே சொந்த ஊர் மாதிரி எனக்கு ஆயிடுச்சு.
எந்த முறை எங்க போக போறீங்க?
எது?
இந்த
இந்த முறை நாளைக்கு எனக்கு ரிட்டன்.
நாளைக்கு?
நாளைக்கு
போய் படுத்திருந்துட்டு
நல்லூருக்கு போயிட்டு
நல்லூர் கந்தசாமி கோயில் வேணால் பார்க்கலாம். பார்த்துட்டு ரிட்டன் நாளைக்கு ரிட்டன்.
நாளை ரிட்டர்ன் போகிறீங்க?
ஆமாம், நாளை காலையில் 8 மணிக்கு இங்கே வந்துடுவேன். ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பார்த்துருக்கலாம் யாழ்ப்பாணத்தில். ஆனால் ஆல்ரெடி பார்த்தது தான். இந்த தடவை கொஞ்சம் பார்க்கறதுக்கு வழி இல்லை. நெக்ஸ்ட் டைம் வந்தால் சுற்றி பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி, thank you.
எப்படி இருந்தது இந்த கப்பல் பயணம் கூட?
ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வரோம். இதுக்கு முன்னாடி அவங்க வந்திருக்காங்க ஒரு 3 டைம்ஸ். நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். கப்பல் பயணம் ரொம்ப நல்லா இருந்தது. புது அனுபவமாக இருந்தது.
ஓகே, யாழ்ப்பாணத்தை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம்?
இது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. இந்த கப்பல் போக்குவரத்து ஏற்படுத்தணும் அப்படின்றது தமிழ்நாட்டு சார்பும் இலங்கையில் இருக்கிற தமிழர் சார்பும் நீண்ட நாள் வைக்கப்பட்டிருந்த ஒரு கோரிக்கை. அது நிறைவேறிருக்குது. ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இது இருக்குது. ஸோ நாங்கள் இந்த ஒரு தொப்புள் கொடி உறவு மறுபடியும் புதுப்பிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. பண்டைய காலத்தில் தமிழர்கள் வந்து கடல் வாணிகமாக தான் போய் எல்லா இடத்துக்கும் போனாங்க. உலகம் முழுவதும் கடல் மூலியமாக தான் ட்ராவல் பண்ணாங்க. அப்படி இருக்க அந்த ஒரு பழைய ஒரு சீ ரூட் வந்து நம்ம இப்போ ரிவைவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். அந்த வகையில் இங்கே வந்து மக்களோட பழகணும், பேசணும், தெரிஞ்சுக்கணும், இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமைகளை வந்து மறுபடியும் வந்து பரிமாறிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள்
இப்போ எங்கெங்கே போகிற ஐடியா உங்களுக்கு இருக்குது?
நார்தன் ப்ரோவின்ஸ் தான். இங்கே வந்து கிளிநொச்சி, வன்னி, வவுனியா, முல்லைத்தீவு, அதுக்கப்புறம் ஜஃப்னா, வாய்ப்பு இருந்தால் அனுராதபுரம் போயிட்டு வரலாம்.
கப்பலில் இருக்க இது வசதியெல்லாம் எப்படி இருக்குது?
நல்ல நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு அலுப்பும் இல்லை. 4 மணி நேரத்தில் வந்து சேர்ந்துட்டோம். ஸோ, நல்ல ஒரு ஃபெசிலிட்டி.
விலைகள், டிக்கெட் விலையெல்லாம் எப்படி?
ரீசனபுளாக இருக்குங்க. இப்போ ஏன்னா நாங்கள் ஃப்ளைட்டில் வரதை விட பாதி காசு தான் இங்கே நாங்கள் கொடுத்து வந்துருக்கோம். ஸோ அதனால் அது ஒரு எல்லோரும் ஈஸியாக வந்து கொடுத்து வரக்கூடிய ஒரு அளவில் இருக்குது. நிறைய பயணிகள் வந்து வருவாங்க இனிமேல் இலங்கைக்கு.
எத்தனை நாள் இங்கே தங்க போகிறீங்க இங்கே?
2-3 நாள் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை வந்து கிளம்புவோம்.
தனியாக கிளம்புறீங்க. ஓகே ஓகே ஓகே, நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 6:30 ஆயிட்டுது. இப்போ நாங்கள் வெளில வந்தோன்றிருக்கிறோம். நான் இந்த காணொலியோட முடிச்சுக்கொள்கிறேன். பார்த்துருப்பீங்க, நிறைய பேருடைய நிறைய அபிப்பிராயங்கள் கேட்டிருப்போம், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன், கப்பல் எப்படி இருப்பேன்னு சொல்லியிருப்பேன். அந்த காணொலியோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.